ஆ சூப்பர் சூப்பர் மாடியா மதுரை மோட செகண்ட் ஒரு நீ கே புளியம்பழத்து மாடு அட கதிரவன் மாடியா டேய் வீரர்களே எச்சரிக்கை அணே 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 கட்ட சொல்லவா அணே கட்ட சொல்லவா தம்பி மாடு கட்ட தம்பி ஏய் மாடு கட்ட தம்பி ஏய் மாடு கட்ட தம்பி கட்ட சொல்லவா கட்ட சொல்லவா ஏய் கட்ட சொல்லவா ஏய் கட்ட ஒரு ஆள் கட்டா ஒரு ஆள் கட்டு ஒரு ஆள் கட்டு கட்டின பாலத்துறை வழங்கும் தங்க காசா ஏ கட்டு ஒரு ஆள் கட்டு ஒரு ஆள் கட்டு தம்பி பாலத்துறை வழங்கும் ஒரு தங்க காசு பிடிச்சு பாரு பிடிச்சு தம்பி கட்ட ஆள் இருக்கா இல்லையா மேல ஏறி ஓடி போய் ஏறி இருக்கீங்க

திருச்சி மாவட்டம் துறையூர் சிங்கக்கோட்டை ஸ்டோனா ஆபீஸ் மாடியா பட்டாக்கத்தி மாறன் மாடு இப்ப வரப்போற மாடு எந்த பையன் டேய் உனக்கு அடுத்திருக்க வேண்டாம் அட டேய் நாங்க சொல்ற நீங்க அய்யய்யய்யா ஆறு நம்பர் என்ன ஆச்சடா ஆச்சாடா சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது ஐநூத்தி ஒன்போதா தம்பி நீங்க இல்லையாப்பா அமல்ராஜ் சார்பாக வந்த மாடு புள்ளம்பாடி ஜே பி மாடியா ஜே பி பிரஸ் மாடு ஒரு அண்டா ஜே பி பாண்டி வழங்கும் அடுத்த மாடு திருச்சி பாலக்கரை எடத்தரு வெள்ள மாடியா திருச்சி பணம் வேணாம் சொல்லுங்க அண்டா குண்டா வேட்டி டிசாலையா ஒரு ஒரு சேலை திருச்சி பாலக்கரை இடத்தரு வெள்ள மாடு சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு அடுத்த மாடு இரும்பு கடை பாய் மாடியா அசுரன் பாய் மாடு கள்ளக்குடி கிராமத்து சார்பாக பிரைஸ் இல்ல வாழ்த்துக்கள் மட்டும் கிராமத்து மாட்டுக்கு ஐயா பிடிச்சா பிரைஸ் உண்டு அண்டா குண்டா வேட்டி சாலையெல்லாம் உண்டு கள்ளக்குடி பழைய இரும்பு கடை பாய் மாடு அசுரன் பாய் மாடு தம்பி சார் மைக்கா சார் தனியா தம்பி தம்பி காவல்துறை கொடு காவல்துறை கொடு கள்ளக்குடி எறும்பு கடை பாய் மாடு அசுரன் பாய்ஸ் பாய்ஸ் மாடியா சூப்பர் தம்பி மாட்டுக்கு பிரைஸ் இல்ல மாட்டை பிடிச்சா பிரைஸ் உள்ளூர் மாடுங்கிறனால மாட்டை பிடிச்சா பிரைஸ் கள்ளக்குடி பழைய எறும்பு கடை பாய் மாடு அசுரன் பாய் மாடு பாய்ஸ் நண்பா நம்ம உள்ளூர் ஆளுக தள்ளி போங்க எல்லாரும் கோச்சுக்கெல்லாம் தள்ளி போங்க நம்ம ஊர் மஞ்சட்டு ரவுண்டு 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 அதுதான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஆத்தா ஆத்தா

ஆர்மி சிறிதர் அவர்களது காலை கள்ளக்குடி கிராமத்தின் சார் வகை ஆர்மை விட்டுறா அதை விட்டுறாத விட்டுறாத அண்டா குண்டா அண்டா குண்டா வேட்டி சேலை மாடு சூப்பரா பிடிச்சப்போ அந்த வேர் தமிழ் மாடு அண்டா ஒரு ஃபேனு ஒரு டீப் ஆகிப்பான் வேட்டி சேலை ஆட சண்டால போயிக்கலாம் சின்ன கூட பிடிக்கலையா மாடு வெற்றி பெற்றுது அண்டா குண்டாவில் அள்ளிக்கிட்டு போயிடுச்சேன்